மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 9. நாளை அருளுக்கு பிறந்த நாள். ஏதாவது வாங்கி தர வேண்டும். என்ன வாங்கி தரலாம் என்று யோசித்தவாறே இருந்தாள் காயத்ரி. பேருந்து ஏறியதிலிருந்து இப்போது இறங்கி தன்னுடன் நடக்கும் வரை காயத்ரி எதையோ யோசித்துக் கொண்டே வருவதைக் கண்ட நித்யா என்னவென்று கேட்க தன் யோசனையை கூறினாள். அதை கேட்ட நித்யா அடுத்த நொடியே பட்டு வேட்டி சட்டை என்க கற்பனையில் தன்னவனை அந்த உடையில் கண்டாள். தன் தோழியை அணைத்துக் கொண்டு குதித்த காயத்ரி காலேஜ் வந்ததும் அங்கிருந்த டெலிபோன் பூத் சென்று அவனுக்கு அழைத்து மாலை வருமாறு கூறினாள். அவனும் சரி என்க அதன் பின் நிம்மதியாக தோழியோடு தன் வகுப்பிற்குள் நுழைய காயத்ரியை கண்ட மகாலட்சுமி அருளிடம் நேற்று பேசியதை கூறினாள். சாயங்காலம் வர நித்யாவை கண்டவளோ, நித்யா நீ ஊருக்கு போ, நான் அடுத்த பஸ்ஸுக்கு வந்துடுறேன். பரவாயில்ல, நான் காலேஜ் பார்க்ல வெயிட் பண்றேன், நீ எடுத்து கொடுத்துட்டு வந்துரு, நம்ம சேர்ந்தே போகலாம். நீ இல்லாம நான் போனா வீட்டுல ஏதாவது கேட்பாங்கடி. அது சரிதான், ஆனா நீ தனியாலாம் இருப்ப, இங்க வா, நீயும் என் கூட பேசாம. கொஞ்ச நேரம் தானே, நான் பாத்துக்கிறேன், நீ போ. Thanks Nithya, போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரமேவும் என்றவள் பெல் அடித்ததும் சந்தோஷமாக செல்ல மெல்ல நடந்து பார்க்கிங் வந்து அமர்ந்தாள் நித்யா. வேலை செய்யும் சிலர் அந்த புல் தரைக்கு அழுது ஒரு பூச்செடிக்கும் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்க ஒரு சில பெண்கள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்க அங்கிருந்த ஓர் பெஞ்சில் அமர்ந்தாள். சிறிது நேரம் வேடிக்கை பார்க்க அதே நேரம் அந்த வழியாக இண்டோர் ஸ்டேடியம் செல்வதற்கு வந்த நந்து நித்யாவை பார்த்து அவள் அருகே வந்தான். நித்யா அவளின் அருகில் வந்து நின்று அழைக்க தன்னை அழைக்கும் குரலில் நிமிர்ந்து அவன் முகத்தை காண அன்று அவன் கூறிய சொல் இப்போது ஞாபகம் வர, என்ன நந்து? நேர்பார்வை பார்த்து கேட்டாள். நந்துவை கல்லூரி வந்ததிலிருந்து பார்த்ததாலோ என்னவோ அவள் மனதில் ஒரு துளி கூட பயம் என்பது பதிய மறுத்தது அவன் முகம். இல்ல, நான் அன்னைக்கு சொன்னதுக்கு நீ எதுவுமே சொல்லலையே. இங்க பாரு நந்து, இது காலேஜ், இங்க நான் படிக்கத்தான் வந்திருக்கேன், வேற எதுக்கும் இல்ல. பசங்க கூட சிரிச்சு பேசி பழகுற பொண்ணு நான் இல்ல. முகத்தில் அடித்தார் போன்று கோபமாக பேச, எனக்கு பிடிச்சிருந்துச்சு நான் சொன்னேன், உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா ஓகே விட்டுறலாம், இதுக்கு நீ இவ்ளோ கோபப்பட தேவையில்லையே. அவனோ கேஷுவலாக கூறினான். என்ன இது, இவன் இவ்ளோ ஜாலி டைப்பா இருக்கான், சரி எப்படியோ நம்மளை விட்டா போதும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க, சரி நித்யா பாய், டேக் கேர் என்றவன் திரும்பிச் செல்ல அவன் மனதிலோ, என் மனசு தொட்ட முத பொண்ணு நீதான், என் வாழ்க்கையில இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க வந்தாலோ உன்னை மட்டும் என்னால மறக்க முடியாது நித்யா, my first love நினைத்து கொண்டே இண்டோர் ஸ்டேடியம் உள் நுழைந்தான். அதே நேரம் இங்கு சந்தோஷமாக வெளியே வந்த காயத்ரி அருளை தேட அவனோ மரத்தடியில் இருந்த அதே இளநீர் கடையின் முன் பைக்கை சாய்ந்தவாறு நின்றிருந்தான். அவனை கண்டதும் அருளின் அருகே வர, என்ன செல்லம்மா, எதுக்கு என்ன வர சொன்ன? மாமா, நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், அது உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கணும், அதான் உங்களை வர சொன்னேன். எதுக்கு செல்லம்மா அதெல்லாம்? இதுக்கு முன்னாடி நான் சின்ன பொண்ணு, அதனால எனக்கு ஒன்னும் தெரியல, பட் இப்ப நீங்க அப்படி இல்ல, நானும் அப்படி இல்ல, வாங்க மாமா பிளீஸ். அவன் கைப்பிடித்து கெஞ்ச தன்னிடம் கெஞ்சும் அவள் முகத்தை கண்டவனோ அவளை கொஞ்ச வேண்டும் என்று தோன்ற, சரி வா என்றான். அவனோ பைக் ஸ்டார்ட் பண்ணி, ஏறு செல்லம்மா.
என்க அவளோ தயங்கி நின்றாள். இதற்கு முன் எத்தனையோ முறை அவனை தொட்டு பேச, அணைக்க, நெஞ்சில் சாய, ஏன் நெருங்க, அவன் கைப்பற்றியே நடக்கவென்று செய்திருக்கிறாள். ஆனால் ஒரு முறை கூட அவனோடு பைக்கில் சென்றது கிடையாது. தயங்கி கொண்டு நிற்பதை கண்டவனோ, என்னாச்சு, உட்காரு, என்னைக்கா இருந்தாலும் இது உனக்குத்தான் சொந்தம், வா. அவள் கைப்பற்றி இழுக்க, அடியே இது உன்னோட நீண்ட நாள் ஆசை தானே, பின்ன என்னடி போ. மனசாட்சி உரைக்க மெல்ல ஏறி அமர்ந்து அவன் தோள்பட்டையில் கை வைத்தாள். போகலாமா? மிரர் வழியாக பார்த்தவாறே கேட்க, ம் என்றவள் தலையசைக்க தன் பைக்கில் கிளம்பினான். எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்க அவளோ ஜவுளி கடை என்க அவள் கூறியது போல் சிறிது நேரம் சென்றவன் ஒரு கடையின் முன் வந்து நின்றான். அவள் கையில் வைத்திருந்த நோட்ஸ் புக் அனைத்தையும் வாங்கி தன் பைக்கில் வைத்தவன் அவளை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான். வாங்க சார், வாங்க மேம், என்ன வாங்கணும் என்க அவனோ அவளை பார்க்க மெல்லிய குரலில் பட்டு வேட்டி சட்டை என்றாள். இரண்டாவது மாடியில் இருப்பதாக கூறி அழைத்துச் செல்ல அவர்கள் எடுத்து போட்ட ஒவ்வொன்றையும் பார்க்க ஆரம்பித்தாள். அவளோ அவனுக்கு மேட்சான வேஷ்டியையும் சட்டையும் பார்க்க அவனும் துள்ளலோடு எடுக்கும் தன்னவளையே ரசித்துக் கொண்டிருந்தான். மாமா, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றவள் பட்டு பார்டர் அணிந்த வேஷ்டியையும் லைட் ப்ளூ கலர் ஷர்ட்டும் தர, ரொம்ப பிடிச்சிருக்கு செல்லம்மா. அவள் காதின் அசைவுக்கு ஏற்றவாறு ஆடிய ஜிமிக்கியை கண்டு கூறினான். சரி மாமா என்றவள் திரும்பி கடைக்காரரிடம் அது பில் போட சொல்லித்தர அவனோ தன் ஃபேன் பாக்கெட்டிலிருந்து பர்ஸை எடுக்க தன்னவளை கண்டு முறைத்தவள் அதற்கான பணத்தை கட்டி அவளே வாங்கி கொண்டாள். அதன் பின் இருவரும் வெளியே வர, சரி செல்லம்மா வா, நானே வீட்டுல விடுறேன். இல்ல மாமா, என் காலேஜ்ல விடுங்க, நித்யா இருக்கா, நான் 5 மணிக்கு பஸ்ஸுக்கு போயிடுறேன். அப்படியா, சரி வா என்றவன் அவளை அழைத்து செல்ல சைடு மிரர் வழியாக அவளை கண்டவாறே ஓட்டினான். அவள் கூறியது போலவே கல்லூரியில் இறக்கிவிட்டவன் அவளை செல்ல விடாது கைகளை பற்ற சுற்றிலும் பார்வையை திருப்பியவளோ சற்று தயக்கத்தோடு என்ன மாமா என்றாள். சொல்லு. என்ன சொல்றீங்க? என்கிட்ட ஏதோ சொல்ல நினைச்சில்ல, அதை சொல்லு. மெல்ல தன்னவன் அருகில் வந்தவள் அவன் பைக்கில் இருந்த தன் நோட்ஸை எடுத்தவாறே, கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றேன் மாமா கூறிவிட்டு வெக்கத்தோடு அவனை திரும்பி பார்க்கா வண்ணம் சென்றாள். அதன் பின் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு அருள் கிளம்ப நித்யாவை தேடி வந்தவள் அவளை அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு கிளம்பினாள். இருவரும் பேருந்தை விட்டு இறங்கி அவரவர் வீட்டிற்கு செல்ல வாசலிலே நின்றிருந்த தன் அன்னையை கண்டாள் காயத்ரி. சாரிமா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு என்றவாறு தன் அன்னையை தாண்டி வீட்டுக்குள் நுழைய, செல்லம்மா முதல்ல நெல்லு கோபமாக கத்தியவர் அவள் முன் வந்து நின்றார். என்னம்மா ஏன் இவ்வளவு நேரம்? அது வந்து தயங்க, அருள் கூட பைக்ல போனையா? அவளும் அமைதியாக இருக்க அதிலே புரிந்து கொள்ள, நீயா போனையா இல்ல அவனா கூப்பிட்டானா? கோபத்தோடு கேட்க, நான் தாம்மா மாமாவை வர சொன்னேன் கூறி முடித்ததுதான் தாமதம். அவன் கன்னத்தை பதம் பார்த்தது அன்னையின் கைகள். இதை எதிர்பார்க்காதவளோ வலியோடு கன்னத்தில் கை வைத்தவாறு தன் அன்னையை காண, அறிவிற்காடி உனக்கு, எவ்வளோ ஒருத்தி வந்து என்னை ஏசிட்டு போறா, என்னதான் உன் மாமனை கல்யாணம் பண்றதா இருந்தாலும் இப்படி வெக்கம் இல்லாம சுத்திக்கிட்டு திரியணும், பொட்ட பிள்ளைய வீடோட வச்சிருக்கணும், இஷ்டத்துக்கு சுத்திட்டு சொல்லி அவுத்து விட்டா இப்படித்தான் நடக்கும்னு என்னென்னமோ சொல்றா.
உன் வளர்ப்பு இதுதானா பாதுமணின்னு சொல்லி என்னையே ஏசிட்டு போறாடி. எனக்கு இந்த அவமானம் தேவையா சொல்லுடி? எல்லாம் எங்க தப்பு தான், நாங்க தான் சொல்லியிருக்க கூடாது அருளுக்கு உன்னை கட்டி வைக்க போறோம்னு. அந்த நினப்புல தானே சுத்திட்டு திரியிற. உன்னையும் உங்க அக்கா பெத்த இந்த வயிற்றுல தானே பெத்தேன், சொல்லுடி. நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்க? கோபத்தோடு கத்தியவர் அழுகையில் முடிக்க, தங்கள் இருவரையும் ஒரு முறை சேர்த்து வைத்து பார்த்ததற்கே இந்த கதி என்றால் இருவரும் அடிக்கடி சந்தித்த சந்திப்பு தெரிந்தால் மனதிற்குள் நினைத்து கொண்டவளோ தன் தப்பை உணர்ந்தாள். சாரிம்மா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். நாளைக்கு மாமாவுக்கு பிறந்த நாள், அதான் ட்ரெஸ் வாங்கி தர கூட்டிட்டு போனேன். அவர் எனக்கு புடவை வாங்கி தந்ததுக்கு நான் வாங்கி தரணும்னு நினைச்சேன், அவ்வளவுதாம்மா என்றவள் ஒரு நொடி கூட தன் அன்னையின் முகத்தை காண முடியாமல் குற்ற உணர்வோடு தன் அறைக்கு ஓடினாள். அதன் பின் நேரம் செல்ல ஈஸ்வரன் வர தன் மகளோ ஒரு புறம் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்க, மனைவியோ சமையல் அறையில் எதையோ உருட்டி கொண்டிருக்க, இருவரையும் கண்டவருக்கோ ஏதோ சரியில்லை என்பது மட்டும் உறுதியானது. இரவு உணவை மூவரும் அமர்ந்து சாப்பிட பானுமதி பரிமாற தன் மகளின் முகத்தில் இருந்த கவலையையும் மனைவியின் முகத்தில் இருந்த கோபத்தையும் கண்டவரோ, என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும் என்றார். ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? பெத்து வச்சிருக்கீங்களா உங்க செல்ல மக, அவகிட்ட கேளுங்க சொல்லுவா. செல்லம் கொடுக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே? கத்திக்கொண்டு எழுந்து செல்ல அதை கேட்டவளோ அழுகையோடு அப்படியே எழுந்து சென்றாள். சாப்பிடாமல் எழுந்து சென்ற தன் மகளை கண்டவரோ செல்லம்மா அழைக்க அவளோ அதை கேட்காதவரே அறைக்குள் நுழைந்தாள். முதல் முறை தன் மகளின் அழுகையை கண்ட ஈஸ்வரனோ பதற வேகமாய் உணவினை எடுத்துக்கொண்டு அறை நோக்கி சென்றார். செல்லம்மா தரையில் படுத்து அழுது கொண்டிருக்க அதை கண்டவரோ பதட்டத்தோடு அருகில் வந்து அமர்ந்து தலையை தடவி கொடுத்தார். தன் தந்தையின் மடியில் தலை சாய்ந்து அழுக, என்னம்மா என்னாச்சு? நீதான் எந்த தப்பு பண்ண மாட்டியேடா, அப்புறம் ஏம்மா அழுகிற? அமைதியாக கேட்க எழுந்து தன் தந்தையின் முகத்தை கண்டவள் நடந்த அனைத்தையும் கூற, நான் வேற யார் கூடவும் போலையேப்பா, சின்ன வயசுல இருந்து என் கூடவே பழகுன நிதிமாமா கூட தானே போனேன். இதுல என்ன தப்பு? நான் தப்பு பண்ணேன்னு நீங்க நினைக்கிறீங்களா சொல்லுங்க. ஆமா, நான் நாளையில இருந்து இந்த வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகலப்பா. தன் தந்தையிடம் மனதில் இருப்பதை கூறி கேட்டாள். இல்லம்மா, நீ பண்ணது தப்பு இல்ல என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா சமுதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம ஒண்ணும் டவுன்ல வாழலம்மா, கிராமத்துல இருக்கோம். இந்த ஊர் மக்கள் ஒண்ணுன்னா ஓராயிரம் சொல்லுவாங்கடா, அவங்க வாயில நம்ம ஏன் விழணும் சொல்லு? அம்மா அதை நினைச்சுதான் உன்னை திட்டி அடிச்சிட்டா. அம்மா தானடா, வேற யாரும் இல்ல இல்ல, மறந்துரு சரியா, இந்த சாப்பிடு முதல்ல என்றவர் தன் மகளுக்கு தன் கையாலே ஊட்டிவிட கண்களை துடைத்துக் கொண்டு உணவருந்தினாள். அருளுக்கு துணி எடுத்து தரணும்னு நினைச்ச சரி, அதை நீ மட்டும் எடுத்துட்டு வந்து நாளைக்கே நம்ம வீட்டுல வச்சு கொடுத்துருக்கலாம்ல, இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. நாளைக்கு மாமா எப்படி வரும்? அவன் தான் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் இங்க இருக்கும் போதெல்லாம் அம்மா கிட்டையும் என்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்க வருவான்லடா. ஏனோ அந்த செயல் அவள் மனதில் தோன்றாமல் போக, சாரிப்பா நான் மறந்தே போயிட்டேன் என்றாள். சரிம்மா நீ தூங்கு.
என்றவர் அவளுக்கு போர்வையை போத்திவிட்டு எழுந்து சென்றார். கொல்லைப்புறத்தில் தன் மனைவி அமர்ந்திருப்பதை கண்டவர் அவர் அருகில் சென்று தன் மகளுக்கு சாதகமாக பேச, நல்லா இருக்கு நீங்க சொல்றது, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் உங்க தங்கச்சிக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா கேள்வியாய் கேட்க, அதற்கு நிச்சயம் தன்னிடம் பதில் இல்லை என்பதை அறிந்தவரோ நடப்பது நடக்கட்டும் என்றவாறு தன் ஜீவன்களை கவனிக்கச் சென்றார்.